மற்றுமோர் அண்மை செய்தி. பேரன்பு கொண்டு காத்திருந்த பெரம்பலூர் மக்களிடம் என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என vijay தெரிவித்துள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், தற்பொழுது பெரம்பலூர் மக்களுக்கு தன்னுடைய வருத்தத்தை vijay தெரிவித்துள்ளார். இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். 2026 சட்டமன்ற தேர்தல் இன்னும் சில மாதங்களில் வரக்கூடிய சூழ்நிலையில தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் vijay அவர்கள் நேற்று முதல் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தார். முதலாக திருச்சியில் இருக்கக்கூடிய அந்த மரக்கடை பகுதிகளில் தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டிருந்தார். அதை தொடர்ந்து அரியலூர் பகுதியிலும் அவருடைய பிரச்சாரத்தை மேற்கொண்டிருந்தார். அதில் அந்த வாகன வரலாறு தெரிந்துகிறது. உங்கள் vijay நான் வருகிறேன் எனும் மக்கள் சந்திப்புகள் நேற்று திருச்சியிலிருந்து தொடங்கியிருந்தது. இந்த நிலையில்தான் சந்திப்புகளானது அரியலூர், குன்னூர் வரையும் நீண்டிருந்தது. தொடர்ந்துதான் மக்களுடைய கண்ணீர்ச்சியும் பேரன்பும் மகிழ்ச்சி தருகிறது என்று அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் வழியெடுகளும் மிக நீண்ட தூரமாக கூடியிருந்த மக்களை திரளை கடந்து செல்ல இயலாத நிலையும் நேற்று இரவு வரை கடந்திருந்தது. இந்த நிலையில் perambalur இருக்கக்கூடிய மக்களை சந்திக்கக்கூடிய vijay அவர்கள் சந்திக்க முடியாத ஒரு சூழல் என்பது ஏற்பட்டிருந்தது. என்றால் திருச்சியிலே மதியம் 3 மணி அளவில் தான் அவருடைய அந்த பேச்சு என்பது தொடங்கியிருந்தார் மக்கள் மத்தியில. அங்க முடித்துவிட்டு அடுத்ததாக அரியலூர் சென்றிருந்தார். அதற்கே ஒரு நீண்ட நேரமாக ஆகியிருந்தது. அதனைத் தொடர்ந்துதான் பெரம்பலூருக்கு செல்ல முடியாத ஒரு சூழல் என்பது இருந்தது. அதை கருத்தில் கொண்டுதான் அங்க வர முடியாத சூழ்நிலை கருத்தில் கொண்டு நான் மிகுந்த வருத்தத்துடன் இருக்க வேண்டும். மீண்டும் இன்னொரு முறை ஒரு நாள் கண்டிப்பாக பெரம்பலூருக்கு நான் கண்டிப்பாக வருவேன். மக்கள் முன்னால், அதாவது பெரம்பலூர் மக்கள் முன்னால் என்னுடைய உரையை நான் நிகழ்த்துவேன். நான் தற்போது உங்களிடம் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் என்றும் vijay அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ராம்குமார்.
சுரேஷ், தகவலுக்கு நன்றி.